السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவிலா அல்லாஹ்வும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்கள், சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் புதுச்சேரி மாவட்டம் காந்தி நகர் கிளையின் சார்பாக இந்த ஹஜ் உம்ரா வழிகாட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் ஹஜ்ஜையும் உம்ராவையும் எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்பது தொடர்பான மார்க்க வழிகாட்டுதலுக்குள் செல்வதற்கு முன்பாக ஹஜ் தொடர்பான சில அடிப்படையான விஷயங்களை நாம் நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஹஜ் என்பது இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களில் ஒரு தூணாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ், இஸ்லாம் என்பது ஐந்து தூண்கள் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் வ இகாமிஸ் ஸலாத் வ ஈதாஇஸ் ஸகாத் வ ஸௌமி ரமலான் வ ஹஜ்ஜில் பைத். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி சொல்வது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடியார், அவருடைய தூதர் என்பதை சாட்சி கூறுவது, தொழுகையை நிலைநாட்டுவது, ரமலான் மாதம் நோன்பு நோற்பது, ஸக்காத்தை நிறைவேற்றுவது, அல்லாஹ்வுக்காக கஅபா என்ற ஆலயத்தை ஹஜ் செய்வது ஆகிய ஐந்து தூண்களின் மீது இஸ்லாமிய மார்க்கம் கட்டமைக்கப்பட்டிருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறுகின்றார்கள்.
அப்ப இஸ்லாத்தினுடைய தூண்களில் மிக முக்கியமான தூண் இந்த ஹஜ் என்பதாகும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் ஹஜ் கடமையை பற்றி சொல்லும் பொழுது, வலில்லாஹி அலன் நாஸி ஹஜ்ஜுல் பைத் மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. யாரெல்லாம் பயணத்தால் சக்தி பெற்றிருக்கிறார்களோ அத்தகைய மக்கள் மீது அல்லாஹ்வுக்காக அந்த ஆலயத்தை, காபா எனும் அந்த ஆலயத்தை ஹஜ் செய்வது, ஹஜ் என்றால் நாடி செல்வது, நாடி செல்வது அவசியமாகும் என்று அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ்வுக்காக காபா என்ற ஆலயத்தை ஹஜ் செய்வது சக்தி பெற்ற மனிதர்களுக்கு கட்டாய கடமை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். ஒருவன் தனக்கு வசதி வந்த பிறகு அதற்குண்டான தகுதிகளை பெற்ற பிறகு ஹஜ் செய்ய மறுப்பான் என்று சொன்னார். அல்லாஹ் கூறுகின்றான், வமை யக்ஃபுர், யார் மறுக்கின்றாரோ ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், உலகத்தாரை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த ஹஜ்ஜி கடமை எதற்காக? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டு அடிப்படைகளுக்காக இந்த ஹஜ்ஜை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். முதலாவது அடிப்படை, நாம் இறையச்சம் உடையவர்களா என்பதை இறைவன் வெளிப்படுத்துவதற்காக ஹஜ்ஜை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். ஹஜ்ஜுடைய கடமை நோக்கம், நாம் ஹஜ்ஜு செய்து முடித்த பிறகு அதை ஒரு பெருமையாகவோ புகழாகவோ சொல்லிக் கொள்வதல்ல, நாம் இறையச்சம் உடையவர்கள் என்பதை அடையாளப்படுத்தி காட்டுவதற்காக, மறுமை நாளில் மக்களுக்கு மத்தியில் அடையாளப்படுத்தி காட்டுவதற்காக, நாம் இறையச்சம் உடையவர்கள் என்பதை நம்முடைய செயல் மூலமாக வெளிப்படுத்தி காட்டுவதற்காக இந்த ஹஜ்ஜை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கின்றார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மக்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், மற்ற சவ்வது, நீங்கள் கட்டுச்சாதம் தயார் செய்து கொள்ளுங்கள், ஹஜ்ஜுக்கு தேவையான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன கைர ஸாத் தக்வா, நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய முன்னேற்பாடுகளிலேயே மிகச் சிறந்தது இறையச்சம் என்று அல்லாஹ் கூறுகிறார். ஹஜ்ஜு தொடர்பான இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறையச்சத்தை பற்றி நமக்கு அல்லாஹ் எடுத்துரைக்கிறார். அதே போன்று ஹஜ்ஜை நம் மீது நாம் கடமையாக்கி கொண்டால், ஹஜ்ஜுடைய காரியங்களில் நாம் ஈடுபட்டு விட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறார், ஹஜ்ஜுக்காக நிய்யத் வைத்தவர்கள், இஹ்ராமுடைய நிய்யத் வைத்தவர்கள் பல காரியங்கள் செய்வது அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றை எல்லாம் பின்னால் விரிவாக பார்ப்போம். அதில் ஒன்று வேட்டையாடுதல். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனு லயப்லுவன்னக்கும் அல்லாஹு பிஷையின் மினஸ் ஸைத். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் உங்களுக்கு வேட்டை பொருட்கள் மூலமாக அல்லாஹ் சோதிப்பான். சாதாரணமாக ஹஜ் அல்லாத காலத்துல வேட்டைக்கு செல்லும் போது நபிகள் நாயகம் காலத்துல சஹாபாக்கள் வேட்டையாடுவாங்க. என்னதான் வேட்டை பிராணியை தேடி தேடி திரிந்தாலும் வேட்டை பிராணி கையில மாட்டாது.
ஆனா ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டியவுடன் வேட்டை பிராணி என்ன செய்யணும், கைக்கு பிடிக்கிற மாதிரி ஈட்டியை வச்சு ஈஸியா தூக்கி எடுக்கிற மாதிரி என்ன செய்யும், அந்த வேட்டை பிராணி ரொம்ப ஈஸியாக பக்கத்துல வரும். ஆனா வேட்டையாடக்கூடாது என்ற சட்டம். அப்ப அல்லாஹ் கூறுகின்றான், உங்களுடைய ஈட்டிகளும் கைகளுக்கும் எட்டக்கூடிய வகையில் வேட்டை பிராணிகள் மூலமாக அல்லாஹ் உங்களை சோதிப்பான். வேட்டையாடக்கூடாது என்ற தடையை அல்லாஹ் வைத்துவிட்டு வேட்டை பொருட்கள் மூலமாக அல்லாஹ் உங்களை சோதிப்பான். எந்த அளவுக்கு சோதிப்பான்? உங்களுடைய கைகளால் பிடிக்கக்கூடிய அளவிற்கு, உங்களுடைய ஈட்டிகளை வைத்து குத்தி எடுக்கக்கூடிய அளவிற்கு மிக அருகில் அந்த வேட்டை பிராணிகள் வரும். எதற்காக? நீங்கள் தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர் யார் என்பதை அல்லாஹ் அடையாளப்படுத்துவதற்காக. அப்ப ஹஜ்ஜுடைய நோக்கம் அல்லாஹ்வை நாம் பயப்படுகிறோமா இல்லையா என்பதை அடையாளப்படுத்துவதுதான் என்பதை இந்த வசனமும் நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. அதே போன்று ஹஜ்ஜில் முக்கியமான வணக்கம் குர்பானி கொடுப்பது. அந்த குர்பானியை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அந்த குர்பானி பிராணிகளுடைய இறைச்சிகளும் இரத்தங்களும் அல்லாஹ்வை அடையாது. வலாக்கி யனாலு தக்வா மின்கும், உங்களுடைய இறையச்சம் தான் அல்லாஹ்வை அடையும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹஜ் தொடர்பான ஏராளமான வசனங்கள்ல அல்லாஹ் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது இறையச்சம், அல்லாஹ்வை பயப்படுவது, அல்லாஹ் பயப்ப இறைவனை அஞ்சுபவர் யார் என்று அடையாளப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் ஹஜ்ஜில் சில தடைகளை ஏற்படுத்தி உங்களை சோதிக்கின்றான். நீங்கள் ஹஜ்ஜுக்கு தேவையான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். செய்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளிலேயே மிகச் சிறந்தது இறையச்சம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். ஹஜ் என்பது நமக்கு நம்முடைய இறையச்சத்தை வெளிப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, ஏராளமான நன்மைகள் அதில் புதைந்திருக்கிறது. திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், நபியே மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவிக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு தூரமான பிரதேசங்களில் இருந்தும் மெலிந்த ஒட்டகங்கள், அன்றைய காலத்துல பல மைல் தூரம் பயணித்து வந்ததுனால் ஒட்டகங்கள் எல்லாம் மெலிந்துவிடும். மெலிந்த ஒட்டகங்களில் அவர்கள் கஅபாவிற்கு வருவார்கள். எதற்காக? லியஷ்ஹது மனாஃபிஅ லஹும், தங்களுக்குரிய நன்மைகளை அடைந்து கொள்வதற்காக. ஹஜ் முழுவதுமே நன்மைகள் தான். ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு செயலும் நன்மை. நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், பாவம் கலவாத ஹஜ், லைஸ லஹு ஜஸாஉ இல்லல் ஜன்னah, அதற்குரிய கூலி சொர்க்கத்தை தவிர வேறு கிடையாது. பாவம் கலவாத ஹஜ் என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த முறைப்படி நாம செய்யக்கூடிய ஹஜ்ஜுக்கு பேர் தான் பாவம் கலவாத ஹஜ். அப்ப பாவம் கலவாத ஹஜ்ஜுடைய கூலி அது சொர்க்கத்தை தவிர வேற எந்த கூலியும் கிடையாது. இன்னொரு செய்தி சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் ஃபலம் யஃசுக், யார் வந்து ஹஜ் செய்யும் போது மானக்கேடான காரியங்களை செய்யாமல் பாவமான காரியங்களை செய்யாமல் ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறாரோ, ரஜஅக யௌமி வலதத்து உம்மு, அவனுடைய தாய் அவனை பெற்றெடுத்த நாளில் அவன் எப்படி பாவமே இல்லாமல் இருந்தார். ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அந்த குழந்தை பருவ வயதை அடைகின்ற வரை அதற்கு எந்த பாவமும் செய்யப்படாது, பதிவு செய்யப்படாது. அதே போன்று குழந்தைகள் கூட சில தீமைகளை செய்வாங்க, அறியாம ஏதாவது ஒரு கத்தி எடுத்து விடுவாங்க, போட்டுருவாங்க, ஏதாவது ஒரு பாதிப்பை உண்டாக்கிடுவாங்க. ஆனா பிறந்த குழந்தை அது எந்த ஒரு பாவத்தையும் செய்யாது, செய்யாது, எந்த ஒரு தப்போ செய்யாது. அப்ப ஒருவர் மானக்கேடான காரியங்களை செய்யாம பாவம் செய்யாம ஹஜ்ஜை நிறைவேற்றி விட்டு வந்தால் அவன் ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அந்த குழந்தை எப்படி பாவங்களே இல்லாமல் பிறக்கிறதோ அது போன்று அவன் திரும்பி வருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறார். அதே போல மற்றொரு செய்தியில பார்க்கிறோம், அல்லாஹ் தூதர் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு யஹ்திமு மா கான கப்லஹு. ஹஜ் என்ற வணக்கம் அதற்கு முந்தைய முந்தைய எல்லா பாவங்களையும் அழித்துவிடும். நம்முடைய எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடிய அற்புதமான வணக்கம் ஹஜ் என்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல் உம்ரத்து இல் உம்ரா, ஒரு உம்ராவிலிருந்து இன்னொரு உம்ரா வரை, அதே போன்று ஒரு ஹஜ்ஜிலிருந்து இன்னொரு ஹஜ், அதை இடைப்பட்ட எல்லா பாவங்களையும் அழித்துவிடும். இப்படி ஹஜ் என்பது நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய என்பதை மார்க்கம் தெள்ள தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த ஹஜ் இருக்கு பாருங்க, இதை நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே நமக்கு மிகப்பெரிய நன்மை. தல்பியா கூறுகின்றோம், அது ஏகத்துவ கலிமா, தௌஹீத் கலிமா. தௌஹீத் கலிமாவை முழங்கும் பொழுது அந்த தல்பியாவை செவியேற்கக்கூடிய மரங்கள், செடிகள், கொடிகள், பாறைகள், கற்கள் எல்லாமே நாளை அல்லாஹ் செய்யும், சாட்சி சொல்லும். அதுபோன்று அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் என்ன செய்கின்றார்? அந்த ஹாஜிகளுக்கு மிக நெருக்கமாக அல்லாஹ் நெருங்கி வருகின்றார். நெருங்கி வந்து அந்த ஹாஜிகளை பற்றி மலக்குமாரிடம் அல்லாஹ் பெருமையாக பேசுகின்றார். அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்திலிருந்து ஏராளமான பாவிகளை அல்லாஹ் விடுதலை செய்கிறார். அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் விடுதலை செய்யக்கூடிய அளவிற்கு வேறு நாட்களில் அல்லாஹ் விடுதலை செய்வதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறார். அதே போன்று ஐயாமு தஷ்ரீக் என்ற சிறப்பு மிகுந்த நாட்கள் ஹஜ்ஜில் தான் இருக்கிறது. பிறை பதினொன்று, பிறை பன்னெண்டு, பிறை பதிமூன்று. அதே போன்று ஈதுல் அத்ஹா என்ற சிறப்பு மிக்க நாள், பரக்கத் நிறைந்த நாள் அந்த ஹஜ்ஜில் தான் இருக்கிறது. அரஃபாவுடைய நாள் அந்த ஹஜ்ஜில் தான் இருக்கிறது. குர்பானி பிராணி குர்பானி அறுத்து பலியிடுதல் என்ற மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய வணக்கம் அந்த ஹஜ்ஜில் உள்ளடங்கி இருக்கிறது.
இப்படி ஏராளமான நன்மைகள் ஹஜ்ஜுடைய நாம் சென்றதிலிருந்து திரும்பி வருகின்ற வரை ஏராளமான பாக்கியங்களை உள்ளடக்கியதுதான் ஹஜ் என்ற ஒரு வணக்கம். அப்ப இந்த ஹஜ் என்ற வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நமக்கு முக்கியமான சில அடிப்படைகளை நாம் தெரிந்திருப்பது அவசியம். எல்லா வணக்கங்களும் ஹஜ்ஜுக்கு மட்டும் கிடையாது, எல்லா வணக்கத்துக்குமே இது அவசியம். முதலாவது என்ன அடிப்படை? நாம நம்ம கிட்ட வந்து தௌஹீதுடைய நம்பிக்கை மிக உறுதியாக இருக்கு. ஏன்னா எப்படி ஒரு அண்டா நிறைய பால் இருக்குது, பால் இருக்கும்போது உயிரை பறிக்கக்கூடிய ஒரு துளி விஷம் கலந்து விட்டால் அந்த பாலை யார் அருந்தினாலும் அவர் மரணித்திருப்பார். அது போன்றுதான் நம்முடைய அமல்கள்ல ஷிர்கு கலந்து விடும் என்று சொன்னால் எந்த அமலும் ஏற்றுக்கொள்ளப்படும். வலையின் அஷ்ரத்த லயஹ்பத்தன்ன அமல், நபியே நீர் அல்லாஹ்விற்கு இணை வைத்தாலும் சரி உங்களுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் செய்கின்றான், குறிப்பிடுகின்றார். அப்ப இணை வைத்தல் என்றால் என்ன? அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், நமக்கு பரிபாலிக்கின்றான், நமக்கு ரிஸ்க் தருகின்றான், நமக்கு விதியை நிர்ணயித்தவன் அவன் தான். அவன் நாடாமல் அன்னாடம் நன்மை தீமை கூட நமக்கு என்ன செய்யாது, ஏற்படாது. நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா இன்ப துன்பங்களும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் ஏற்படுகிறது. அவனுக்கு இணை இல்லை, அவனை போன்று யாரும் பார்க்க முடியாது, அவனை போன்று யாரும் கேட்க முடியாது, அவனை போன்று யாரும் அறிய முடியாது. அவனை போன்று அவனுடைய ஆற்றலிலும் பண்புகளிலும் யாருமே கிடையாது. எல்லா வணக்கங்களையும் அந்த அல்லாஹ் ஒருவருக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று நம்புவதற்கு பெயர் தான் தௌஹீத். இதற்கு மாற்றமான செயல்களுக்கு பெயர் தான் ஷிர்க். தர்காக்களில் போய் துவா செய்வது, இறைவன் அல்லாத துவா செய்வது, தாயத்து தகடுகளை தொங்க விடுவது, கஅபாவுடைய அந்த கல்லை தொட்டு அதை அதனுடன் துவா செய்வதை போன்ற நம்பிக்கையில் செல்வது, இது போன்ற ஷிர்கான காரியங்கள் அனைத்தையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹி ஜன்னah. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். வமஅவாஹும் நார், அவர்கள் ஒதுங்குமிடம் நரகம்தான். வமா லிஸாலிமீன மின் அன்சார், இந்த அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான். அப்ப நம்ம கிட்ட நாம எந்த ஹஜ்ஜுக்கு மட்டும் நான் சொல்லல, எந்த வணக்கமாக இருந்தாலும் ஷிர்கு கலந்துருச்சுன்னு வச்சுக்கிடுங்க, அந்த வணக்கம் நாசமாயிடும். அப்ப நாம ஏதாவது அறியாம சில ஷிர்கான வாசனைகளை சொல்லி இருப்போம், செஞ்சிருப்போம், மௌலூத் என்ற ஷிர்கான பாடல்களை பாடியிருப்போம், தர்காக்கள் போய் யாராவது கையெழுத்திருக்கலாம். அந்த எல்லா காரியங்களுக்குமே நான் மௌத்தா என்ற வரை இது போன்ற காரியங்களை செய்ய மாட்டேன் என்கின்ற நம்பிக்கை இது போன்ற வணக்கங்களை செய்யக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். இரண்டாவது இஹ்லாஸ்.
மன தூய்மை, நான் இந்த வணக்கத்தை அல்லாஹ்வுக்காக செய்கிறேன். மன தூய்மை இல்லை என்று சொன்னால் நம்முடைய எல்லா வணக்கங்களும் பாழ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடி மட்டும் செய்யக்கூடிய வணக்கங்கள் மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நம்ம பல உரைகளில் கேட்டிருக்கிறோம். மறுமை நாளில் முதல் விசாரணை ஒரு உயர் தியாகி, ஒரு செல்வந்தர், ஒரு மார்க்க அறிஞர், இந்த மூணு பேருமே நரகத்துல தூக்கி வீசப்படுறாங்க. என்ன காரணம்? அவங்க கிட்ட இறைவனுக்காக மட்டும் செய்கிறோம் என்ற எண்ணம் இல்லை. நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, இன்னல்லாஹ லா யக்பலு மினல் அமல் இல்லா மா கான லஹு காலிஸன் வ மப்துகிய பிஹி வஜ்ஹுஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்காக பரிசுத்தமான முறையில் அவனுடைய திருமுகத்தை நாடி செய்யக்கூடிய அமல்களை மட்டும்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்ப நம்ம ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்க நாம விளம்பரத்துக்காண்டி செய்தோம் வச்சிருக்க ஹஜ்ஜை வந்து எல்லாரும் வாங்க, என்னை வழி அனுப்ப வாங்க அப்படின்னு அதை விளம்பரப்படுத்தி ஊரடிக்கு சாப்பாடு வச்சு விளம்பர நோக்கத்துக்காக ஹஜ்ஜு செஞ்சோம்னா அல்லாஹ் நபியா நாயகம் அல்லாஹ் சொல்வதா நபியா நாயகம் சொன்னாங்க, மன் சம்மஅ சம்மஅ அல்லாஹ், யார் விளம்பரத்திற்காக செய்கிறானோ அவனுடைய நோக்கத்தை அல்லாஹ் மறுமையில் விளம்பரப்படுத்தி காட்டுவான். வமன் யுராயி யுராயி அல்லாஹ், யார் அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக செய்கிறானோ அவனுடைய நோக்கத்தை அல்லாஹ் மறுமையில் வெளிப்படுத்தி காட்டி விடுவான். நம்ம செய்யக்கூடிய அமல்கள் அமல்கள் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக ஆக்குவோம். அல்லாஹ் கூறுகின்றான், நபி நாயகம் சொன்னார்கள், ஆனா அமல சுரத்தாய ஷிர்க், நான் இணை வைத்ததை விட்டும் தேவையற்றது. மன் அமில அமலன் ஃபஅஷ்ரக ஃபீஹி மஇய கைரி தரக்குஹு வ ஷிர்கு. எவன் ஒருவன் ஒரு நல்லறத்தை செய்யும் பொழுது அதில் என் அல்லாதவர்களை என்னோடு கூட்டாக்கி விடுகிறான். அல்லாஹ்வுக்காண்டி செய்கிறோம், ஆனா எனக்கு புகழ் வேணும், எனக்கு பெருமை வேணும், எல்லோரும் என்னுடைய செயலை பாராட்ட வேண்டும் என்ற நோக்கத்தை செய்தால் தரத்துவ ஷிர்கு, அவனையும் நான் புறக்கணித்து விடுவேன், அவனுடைய ஷிர்கையும் புறக்கணித்து விடுவேன். இன்னைக்கு பாருங்க, பெரும்பாலான ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு செல்லும் போது, உம்ரா செல்லும் போது ரொம்ப ஒரு கவலையான சூழல் இருந்தா செல்போனை வச்சுக்கிட்டே இஹ்ராம லைவ் பண்றது எல்லாமே, நான் இஹ்ராமில் இருக்கிற பாருங்க, நான் ஹஜ்ஜில் இருக்கிற பாருங்க என்று ஒவ்வொரு காட்சியையும் அவர்கள் மக்கள் பார்க்க வேண்டும், தன்னை பற்றி நினைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே எடுத்து காட்டும் பொழுது அந்த செயலுக்கு எந்த கூலியும் அல்லாஹ் இல்லாமல். இது அவ்வளவு பெரிய அமல், மிகச்சிறந்த அமல், நம்முடைய பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய அமல், நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அமல். அப்படிப்பட்ட அமல்ல மன தூய்மை இஹ்லாஸ் பெற்றுவிடும் என்று சொன்னால் அந்த அமல் முழுவதும் நாசமாகிடும். அப்ப நாம ரொம்ப கவனமா இருக்கணும். இஹ்லாஸ் மன தூய்மை என்பதுல ரொம்ப கவனமா இருக்கணும். மூன்றாவது அடிப்படை, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த முறைப்படி செய்ய வேண்டும். நபியா நாயகம் சொன்னார்கள், மன் அமில அமலன் ஃபலைஸ அலைஹி அம்ருனா சொல்கிறது. நாம் கட்டளையிடாத காரியத்தை யார் செய்கிறாரோ அது அல்லாஹ்விடம் மறுக்கப்படும். ஹஜ் என்ற வணக்கத்துல இன்றைக்கு நாம் அந்த ஹஜ் வழிகாட்டு முகாம் நடத்துறோம். இதற்கு பலரும் நடத்துறாங்க. ஆனா மக்கள் இந்த நபிகள் நாயகம் சொல்லாத ஏராளமான பொய்களை, பொருட்டுக்களை, விதவிதமான துவாக்களை எல்லாம் சொல்லி இந்த ஹஜ்ஜை வந்து ஹஜ்ஜு மப்ரூர், பாவம் கலவாத ஹஜ் என்பதற்கு மாற்றி ஒரு ஏற்க முடிய இறைவன் ஏற்றுக்கொள்ளாத ஒரு ஹஜ்ஜாக மாற்றத்தை நிகழ்வை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு சொல்லுவாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய கபரை ஜியாரத் பண்ணாக்கா ஹஜ்ஜே கூட அப்படிலாம் போதிக்கிறாங்க. அவருக்கு மார்க்கத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எந்த அளவுக்கு சொல்லி காட்டுவாங்கன்னா, நாம ரசூலுல்லாஹ்வுடைய கபரை ஜியாரத் பண்ண போகும்போது புத்தாடை உடுத்திட்டு போகணும். எப்படி ஒரு கலெக்டரை பார்க்க போகும்போது நாம வந்து ஒரு புத்தாடை உடுத்திட்டு அப்படி ஒரு கோட் சூட்லாம் போட்டுட்டு போறோமோ, அது மாதிரி ரசூலுல்லாஹ் நம்மளை பார்க்குறாங்க. நபிகள் நாயகத்தை பார்க்க போகும்போது புத்தாடை உடுத்திட்டு போகணும், பணிவா போகணும். ரசூலுல்லாஹ் நம்ம அப்படி சலாம் சொல்லணும், இப்படி சலாம் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் ஷிர்கான நம்பிக்கைகள். நபிகள் நாயகம் நம்மளை பார்க்கிறாங்கன்னு சொன்னா ஷிர்கு. அல்லாஹ்வை போன்று யாரும் பார்க்க முடியாது, அல்லாஹ்வை போன்று யாரும் கேட்க முடியாது. அப்ப இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய நம்பிக்கை செய்வாங்க. இந்த ஹஜ் வழிகாட்டி முகாம் என்ற பெயரில் வந்து தவறான நம்பிக்கைகளை நம்மிடம் புகட்டி நம்முடைய அமல்களை பாழாக்கக்கூடிய காரியத்தை சொல்லி தருவாங்க. அப்போ நபிகள் நாயகம் எப்படி நமக்கு சொல்லி தந்தாரோ, அல்லாஹ் அல்லாஹ் தூதர் எப்படி நம்ம ஹஜ்ஜை வழிகாட்டி தந்தாங்களோ அப்படி செய்தால் மட்டும்தான் அந்த ஹஜ்ஜை செய்ய ஏற்றுக்கொள்ளும். அப்ப இந்த மூன்று அடிப்படையை மனசுல வச்சுக்கோ. முதலாவது கடுகளவு ஷிர்க் நம்மகிட்ட வந்துடக்கூடாது. இரண்டாவது இஹ்லாஸ், மன தூய்மை. மூன்றாவது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த முறைப்படி செய்வது. இப்ப நம்ம ஹஜ்ஜுடைய அந்த வணக்கத்துக்குள்ள அப்படி செய்வோம், நேரடியாக சென்று விடுவோம். பொதுவாக நாம ஹஜ்ஜுக்காண்டி கிளம்பும் போது வீட்டில இருந்து நம்ம புறப்படுவோம். வீட்டில இருந்து புறப்படும் போது இந்த ஹஜ்ஜுடைய பயணத்துக்காண்டி எல்லாமே நம்ம போய் சொல்லலாமா அப்படின்னு கேட்டா, பொதுவாக நாம பயணம் செல்லும் போது ஊர் வழக்கம் என்று ஒன்று இருக்கு. ஊர் வழக்கம்னா என்ன? அது மார்க்கத்துக்கு மாற்றமாக இல்லாமல். இப்ப நாம ஒரு வெளிநாட்டு துபாய்க்கு போறோம், ஒரு சவுதிக்கு போறோம், என்ன செய்வாங்க? வீட்டுல உள்ள பெரிய பெரியப்பா, சின்னம்மா, மாமா, மாமி, சொந்தக்காரர்கள் சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்கு போறோம் துவா செய்யுங்க, நண்பர்கள்ட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி நாம ஹஜ்ஜுக்கு போறோம், உம்ராவுக்கு போறோம் அப்படிங்கிறது தகவலா சொன்னா தப்பு கிடையாது, ஒரு ஊர் வழக்கமா. ஆனால் உம்ராவுக்கு போறோம் என்பதற்காக பிரத்யோகமாக, ஹஜ்ஜுக்கு போறோம் என்பதற்காக பிரத்யோகமாக எல்லாரும் பெண்கொண்ட கூட எல்லாரும் வாங்க, பெண்களாக தானே செய்வாங்க. பல ஊர்கள்ல ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய பெண்ணை சந்திச்சு அவங்கள முசாபரா செஞ்சு அவங்கள வந்து சேலைகள் கொடுத்து அன்பளிப்புகள் கொடுத்து இதெல்லாம் விளம்பரப்படுத்துறது. இந்த மாதிரி நோக்கத்தை நாம் யாரையும் அழைக்க கூடாது, யாருக்கும் சொல்லக்கூடாது, நம்முடைய அமல்களை விளம்பரப்படுத்தி காட்டக்கூடாது. பல ஊர்களை நீங்க பார்க்கலாம், ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஹாஜிகளுக்கு மாலையை போட்டு அந்த மாலையை வந்து ட்ரெயின் ஜன்னல்ல செய்வாங்க, கட்டி விடுவாங்க. தண்டவா ரயில்வே ஸ்டேஷன்கள் செய்யும், அப்படியே திரளக்கூடிய அளவுக்கு பெருங்கொண்ட கூட்டம். இதான் எதற்கு? ஒரு ஹாஜியை வழி அனுப்புறதுக்கு சொந்தக்காரங்க ஒரு பத்து பேர் ஒரு துபாய்க்கு போனவங்க வழி அனுப்ப எத்தனை பேர் போவாங்க. அவங்க அவங்க சொந்த அளவு ரொம்ப நெருங்கி ரத்த பந்தங்களுக்கு பத்து இருபது இருபது பேர், அஞ்சு பேர், பத்து பேர் போவாங்க. அதை தாண்டி பெருங்கொண்ட ஊரை அழைக்கக்கூடிய அளவிற்கு, விளம்பரப்படுத்தக்கூடிய அளவிற்கு செல்வது என்பது அது கண்டிப்பாக அது தவறான ஒரு செயல்பாடு என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நம்ம வீட்டிலிருந்து கிளம்பும் போது பயண துவாவை நம்ம ஓதிக்கொள்ள வேண்டும். எல்லா பயணத்துக்கும் பயண துவான்னு ஒரு செய்தி இருக்கு. நம்ம வாகனத்துல ஏறும் போது நபிகள் கண்டது பயண துவா, சுபஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிகும் லாஹிகுன் நஸ்அலுல்லாஹ லனா வ லக்கும் அல் ஆஃபியா அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ ஹாதா ஸஃபரி அல் பிர்ர வத் தக்வா வ மினல் அமலி மா தர்லா அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா واطوي عنا بعدا اللهم انت الصاحب في السفر والخليفة في الأهل والخليفة في اللهم إني أعوذ بك من وعثاء السفر وغابة المنظر وسوء المنقلب في المال والأهل. இந்த பயண துவா அற்புதமான துவா. என்னுடைய அர்த்தத்தை நீங்க படிச்சு பார்த்தாலே நம்ம ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய வணக்கத்துக்கு ரொம்ப பொருத்தமான துவா. அப்போ நம்ம வாகனத்துல ஏறி நம்ம இருக்கையில அமர்ந்த உடனே இந்த பயண துவாவை நம்ம செய்யணும், ஓதப்பட வேண்டும். நீளமான துவா நமக்கு தெரியாவிட்டாலும் சுருக்கமான முறையில சுபஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், இந்த வாசகத்தையாவது நம்ம செய்ய வேண்டும், சொல்லிக் கொள்ள வேண்டும். இப்போ நம்ம ஹஜ்ஜுக்கு போறோம். இஸ்லாம் வந்து ஹஜ்ஜுடைய கிரியைகள் எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது சொல்லுங்க பார்ப்போம். யாருக்கா தெரியுமா ஹஜ்ஜுடைய கிரியைகள் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியுது? சரி, நானே சொல்லிடுறேன். ஹஜ்ஜுடைய கிரியைகள் வந்து அதிகமான பேர் நம்ம எப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறோம்னா, ஹஜ்ஜுடைய கிரியைகள் பிறை எட்டுல ஆரம்பிச்சு பிறை பதிமூணுல முடியுது அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. ஹஜ்ஜுடைய கிரியை, ஹஜ் என்பது எங்க ஆரம்பிச்சு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவை மையமாக வைத்து அதை சுற்றி ஒவ்வொரு கோவிலும் வரக்கூடிய மக்களுக்கு அவங்க ஒரு எல்லை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அந்த எல்லையை வந்தடைந்து அந்த எல்லையில வச்சு நாம ஹஜ்ஜுடைய செயலில் நுழைவதற்கான வாசகங்களை சொல்லிவிட்டால் நாம் ஹஜ்ஜுக்குள் நுழைகிறோம். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டியிருந்தா, அல் ஹஜ்ஜு அஷூரு மஅலூமாத். ஹஜ்ஜு என்பது அறியப்பட்ட மாதம். ஹஜ்ஜு என்பது அறியப்பட்ட மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில், இப்ராஹிம் நபி காலகட்டத்தில் ரொம்ப தூரமான பிரதேசங்கள்ல இருந்து வருவாங்க. அப்ப தூரமான பிரதேசங்கள் வரக்கூடியவங்களுக்கு அந்த எல்லை வந்தவுடன் அவங்க ஹஜ்ஜுடைய செயல்களில் நுழைய போகிறோம். இப்ப எல்லாருமே ஹஜ்ஜுக்கான போர்வையை வச்சிருப்பாங்க.
இன்னமல் அமால் பின்னியா, செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்து அமைகிறது. இந்த நிய்யத் இருந்தா எந்த செயலுமே ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு ஆள் என்ன செய்றாரு, நல்ல விளையாடிட்டு வந்து முகத்தை கைகாலெல்லாம் கழுவுறாரு, ஒழு செய்யற மாதிரியே கழுவுறாரு. ஆனா அவர் உள்ளத்துல ஒழு செய்யற எண்ணம் இல்லை வச்சிருக்க, அது ஒழுவா கருதப்படுமா செய்யப்படாது, கருதப்படாது. அப்போ அதே போன்று நாம ஹஜ்ஜுக்கு போகிறோம் அப்படிங்கிற அடிப்படையான எண்ணம் உள்ளத்தில் இல்லை என்று சொன்னால் அது ஹஜ்ஜாக செய்யப்படாது, கருதப்படாது. அப்ப அடிப்படையாக எண்ணம் இருக்க வேண்டும். இன்னமது அமால் பின்னியா. அதே நேரத்துல ஹஜ்ஜுக்கு உள்ள நாம நுழையணும் பாருங்க. ஹஜ்ஜுக்கு உள்ள நுழைதல் என்பது, ஹஜ்ஜுடைய செயல்களுக்குள் நுழைதல் என்பது இந்த எல்லைகள்ல இருந்து தான் செய்து ஆரம்பிக்கும். இப்ப உதாரணமா நம்ம வீட்டுல ஒழு செய்யறோம், எதுக்காக லோயர் வாங்க சொல்லிட்டாங்க, வீட்டுல ஒழு செய்யறோம், நடந்து நாம வர்றோம், எதுக்காண்டி வர்றோம்? தொழுகைக்காண்டி வர்றோம். தொழுகிற எண்ணம் இருக்கு. ஆனால் தொழுகையுடைய செயல்களுக்குள் நாம் எப்ப நுழையிறோம்? அல்லாஹ் அக்பர் அப்படின்னு தக்பீர் சொல்லும் பொழுது என்ன செய்யறோம்? தொழுகையுடைய செயல்களுக்குள் என்ன செய்ய நுழையும். அதே போன்று நாம ஹஜ்ஜு செய்யணும் முறை நிய்யத்து நம்ம உள்ளத்துல கண்டிப்பா இருக்கும். ஆனால் ஹஜ்ஜுடைய செயல்கள் எங்க, உம்ராவுடைய செயல்கள் எங்க ஆரம்பிக்குதுன்னு சொன்னோம்னா, எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னோம்னா, இந்த எல்லைகள்ல இருந்து தான் செய்ய ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு இத பாருங்க, உங்களுக்கு வந்து இது காபா. காபாவை மையமா வச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல எல்லைகள் துல்ஹுலைஃபா.